சாமானியர்களுக்கு வணக்கம். எங்க பார்த்தாலும் GST GST GSTன்னு இருக்கு. இந்த GSTனால மக்களுக்கு என்ன பயன் அடைஞ்சிருக்கு, என்ன பலன் கிடைச்சிருக்கு, இந்த GST வரி குறைப்பு உண்மையிலே மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிருக்கா அப்படின்ற பல கேள்விகளுடன் தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்குறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு குறிப்பாக ஒரே ஒரு அத்தியாவசிய பொருளை வைத்து தான் இன்றைய நிகழ்ச்சியை வந்து நம்ம பண்ண போறோம். அந்த ஒரே ஒரு அத்தியாவசிய பொருள் வந்து பால். இந்த பால் விலைக்குள் நடக்கும் குழப்பங்கள், GST குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பால் விலையை உண்மையிலேயே இந்த திமுக அரசாங்கம் குறைச்சிருக்கா இல்லையா, இதை அனைத்தும் வைத்துதான் இன்றைய நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போறோம். பட் அதற்கு முன்னாடி இந்த GST இந்த விஷயத்தினால பேசிக்கா சில பொருட்கள் என்னென்ன விலை குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பற்பொடி வேட்ல 27% இருந்திருக்கு. GST 1.0ல 18%, GST 2.0ல 5%. பற்பசை VAT 27%, GST 1.0 18%, GST 2.0 5%. Soap VAT 27%, GST 18%, GST 2.0, அது 1.0ல 18% இருக்கு, 2.0ல 5% இருக்கு. அதாவது இந்த ஸ்லாப் என்னன்னா VAT 27%லேருந்து 21 27%லேருந்து GST 5%க்கு வந்த பொருட்கள், அதாவது எக்ஸாம்பிள் பொருட்கள் தான் நான் சொல்றேன், அது எல்லாத்தையும் இங்க பாக்குறோம். அழகு சாதனங்கள், சமையலறை சாமான்கள், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, வீட்டு உபயோகப் பொருட்கள், மேசை சாமான்கள், கேஸ் ஸ்டவ், அதாவது புதுசாக நீங்க சமைக்கிறதுக்கு கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா அந்த கேஸ் ஸ்டவ் ஆகட்டும், தையல் இயந்திரம் ஆகட்டும், மூங்கில் பொருட்கள் ஆகட்டும், ஃபர்னிச்சர்கள், ஃபர்னிச்சர் வந்து 5% தான் இன்னைக்கு, ரைட்? பாய் விரிப்புகள், அதாவது இந்த பெட்ஷீட்டு, பாய், அது எல்லாத்துக்கும். தொலைக்காட்சி, அதாவது 31% இருந்துங்க தொலைக்காட்சி, 31% 18%, 18% இங்க 5% தான் இருக்கு. குளிர் சாதனங்கள், ஏசி, ஏர் கூலர், அப்புறம் மின்விசிறி போன்ற எல்லா பொருட்களுக்கும் இந்த GST விலை வந்து குறைந்திருக்கிறது. அதாவது மக்கள் சந்தோஷமாக அனைத்து பொருட்களையும் விலை சுமை இல்லாமல் அனைத்து பொருட்களையும், அதாவது இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ப்ராடக்ட் வந்து 30,000 ரூபாய் இருக்கு. 30,000 ரூபாய்க்கு வந்து 30% வரி இருந்த போது அது வந்து 33,000 ரூபாய் இருந்தது. அதுவே 18% வந்து ஒரு ரேட் வருது. இப்போ 5% வந்து இன்னும் கம்மியாகுது. இப்போ 30,000 ரூபாய் பொருளை வந்து நீங்க வந்து மொத்தமாவே பாத்தீங்கன்னா வந்து கரெக்டா சொல்லணும்னா வந்து 3,500 ரூபாய் எக்ஸ்ட்ரா, அதாவது 31,000 ரூபாய் தான் டாக்ஸ். நீங்க 33,000 ரூபாய் 31,000 பிளஸ் கட்டிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து 31,500 ரூபாய் தான் டாக்ஸ். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த GST impact ஒரு ஒருத்தர்களுக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. பட் இந்த GST impact வந்து வெறும் பணக்கார பொருட்களுக்கா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. எல்லா பொருட்களுக்கும் தான் இந்த GST வரி குறைப்பு நடந்திருக்கு. ஆனால் இந்த திமுக அரசாங்கம் குறிப்பாக இந்த GST வரி குறைப்பை திட்டமிட்டும் மறைக்கணும் அப்படின்னு பண்றாங்க. ஏன்னா உங்களுக்கு டேட்டா சொல்றேன், திமுக ஆட்சியில் பால் விலை குறைக்கப்படும் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, பால் விலை ஏத்திருக்காங்க. திரு மனோ தங்கராஜ் அவர்கள் தான் அதற்கு மினிஸ்டர். ஆவின் நாசர் இருந்தார், ஆவின் நாசர் சரியா பண்ணல அப்படின்ட்டு மனோ தங்கராஜ் தான் இருக்கார். பால் விலை ஏறி இருக்கு கண்டினியூஸா, ரைட். இப்போ இந்த பால் விலை குறைந்திருக்கு, அதை சொல்ல தவறும் இந்த திமுக அரசு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன சொல்ல தவறு இருக்கு இந்த திமுக அரசு? ஆவின் பால் பொருட்களின் விலை குறைக்கப்படுமா குறைக்கப்படாதா? திருத்தி அமைக்கப்பட்ட விலைப்பட்டியல் எங்கே? அதாவது இப்ப GST குறைஞ்சதுக்கு இல்ல 5% ஆயிருக்கு, ரைட். 5%ல 0% மில்க்குக்கு வந்து சாரி 5% ஆயிருக்கு. இந்த 5% விலை குறைந்தது என்ன, எங்க போச்சு அப்படின்னு தான் வந்து கேக்குறாங்க. சோ 22ஆம் தேதி அன்னைக்கு இந்த GST அமல்படுத்திருக்காங்க. குறிப்பாக சார்ந்த பொருட்களுக்கு 12% இருந்த GST 5% குறைஞ்சிருக்கு, ரைட். ஆவின் என்ன பண்ணிருக்குன்னா, அதாவது தமிழ்நாடு ஆவின் தான் வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் டெய்ரி ஃபெடரேஷன். இந்த பிரைசஸ உடனே குறைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருந்தா குறைச்சிருப்பாங்க. இன்றைய தேதி வரையும் குறைக்கல. அதாவது 22ஆம் தேதி ஆரம்பிச்சது, இன்னைக்கு கிட்டத்தட்ட 25ஆம் தேதி ஆச்சு. இந்த 25ஆம் தேதி வரையும் அவங்க குறைக்கல அப்படின்றது மிகப்பெரிய வருத்தமாக கூறப்படுகிறது. ஆவின் வந்து இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து செல்லல. ஏன்னா அவங்க செய்யணும்னு நினைச்ச விஷயத்த செய்ய முடியாம போச்சு, அதுதான் ப்ராப்ளம். இப்போ என்ன வந்து கிரிட்டிசிசம் வருது அப்படின்னா, இந்த பிரைஸ் சோர்ஸ், ஐ மீன் இந்த பிரைஸை வச்சு, இந்த பிரைஸ் ரிடக்ஷன் வச்சு நிறைய விஷயம் வந்திருக்கு. அதாவது 40 லிட்டர் கீ பிரைசஸ் ரிடக்ஷன் வந்திருக்கு. எக்ஸ்டெண்டட் பன்னீர் டிஸ்கவுண்ட் வந்து நவம்பர் 30. ஏன்னா வந்து ஒரு பொசிஷன், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபெஸ்டிவ் சீசன்னால பண்ணியிருக்காங்க. பட் ஆனா என்ன கேள்வி வருதுன்னா, நவம்பர் 30க்கு அப்புறம் என்ன வரும்? நீங்க நவம்பர் 30ன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க, ரைட்? நவம்பர் 30க்கு அப்புறம் என்ன நடக்கும்? There is no clear and permanent committed reduction from the government. அதுதான் உண்மை. இன்னும் ரொம்ப கிளியரா சொல்ல போனோம்னா, இதை வைத்து திமுக செய்யும் அரசாங்க அரசியல் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டினால பர்மனண்டா வரி குறைக்கிறேன்ற அதை ஒத்துக்காம நவம்பர் 30 வரையும் நாங்க வரி விலையை குறைச்சிருக்கோம்னு சொல்லி தான் என்னமோ பண்ற மாதிரி ஒரு எண்ணத்துல திமுக பண்ணிருக்கு. அதுதான் இதற்கான கிரிட்டிசிசம். இப்போ மற்ற ஸ்டேட் எல்லாமே இதற்கான பெனிஃபிட்ஸை உடனே கொடுத்துட்டாங்க. இப்போ யார் எந்தெந்த ஸ்டேட்ல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அமுல் 700 ப்ராடக்ட் கிட்ட ஸ்ட்ரெயிட்டா பிரைஸை குறைச்சிருக்காங்க. நந்தினி 21 ப்ராடக்ட், அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி நான் சொல்றது, குறைச்சிருக்காங்க. மதர்ஸ் டெய்ரி மில்க் பிரைஸை லிட்டருக்கு 2 ரூபா குறைச்சிருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய சஃபாரி பிராண்ட்ஸ் அப்படின்றாங்க. இப்போ மதர் டெய்ரியை பொறுத்தவரையும் அவங்கள்ட்ட வாங்கி விற்கிறவங்க அதிகம். அதனால வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரைஸ்ல தான் உங்களுக்கு கிடைக்கும், ரைட்? பட் நந்தினி அமுல்லாம் டைரக்ட் செல்லர்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாம் குறைச்சிருக்காங்க. பட் தமிழ்நாடு அரசு மட்டும் என்ன பண்ணிருக்கு, ஒரு அரசாணை வெளியிட்டு நவம்பர் 30 வரையும் நான் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த GST வரி குறைத்ததற்கு முக்கிய காரணம் அவர்களே நரேந்திர மோடி. அதை ஒற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறது Stalin அரசு, அதை மறைக்க தவிக்கிறது Stalin அரசு அப்படின்னு தான் கிளியரா தெரியுது. இப்போ ஆவினோட டபுள் ஸ்டாண்டர்ட் என்னன்றத நம்ம பார்ப்போம். ஓகே, ஜூலை 2022ல GST 5% இருந்தபோது ஆவின் பிரைஸ் வந்து 10 to 15% within just 3 days hike பண்றாங்க, ரைட்? 5% GST was imposed. 10லேருந்து 15% வந்து 3 நாள்ல இன்க்ரீஸ் பண்றாங்க. இப்போ செப்டம்பர் 2025ல GST cut பண்றாங்க, அதாவது 12 to 5% cut பண்றாங்க. பட் ஆவின் வந்து இந்த டிடக்ஷன் பிரைஸை வந்து சொல்லவே இல்லை. ஐ மீன் சொன்னாங்க, ரொம்ப லேட்டா சொன்னாங்க. லேட்டா சொன்னதும் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் கமிட்மெண்டா தான் கொடுத்துருக்காங்க. நவம்பர் 30 தான் நாங்க பண்ணிருக்கோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுது மக்களுக்கு பிரைஸ் சுமையை ஏத்துறதா, அதாவது இந்த ஆவின் பொருட்கள் வாங்குறவங்களுக்கு இந்த GST குறைப்பு நடந்திருக்கிறது மக்கள். இப்போ நான் ஒரு விஷயத்தை ஒரு 10 ரூபா ப்ராடக்ட்டுக்கு ஒரு 3 ரூபா குறையுது, ரைட்? ஆனா நான் திருப்பி 10 ரூபா கிட்டா மக்களுக்கு அது வந்து விலை குறைஞ்சது தெரியாது, ரைட்? அந்த மாதிரி மெத்தட்ல வந்து தமிழக அரசு வந்து பிளான் பண்ணுதா அப்படின்றத பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
அதாவது எப்ப பாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக எதுவும் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணல அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் உண்மையிலே டாக்ஸை குறைச்சிருக்கு. ஏன் டிஎம்கே அதை முழுமையை ஏற்று செய்ய மாட்டேங்குது? இதுலயுமா அரசியல் செய்யணும் திமுக அப்படின்ற கேள்வி மக்கள்கிட்ட வந்திருக்கு. இப்போ இதுல ஒரு பெரிய விஷயம் பார்க்கும்போது, எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கம் எது இருந்தாலும் மத்திய அரசு தான் தாங்கணும். நீங்க ஏன் தூங்கல, மத்திய அரசு தாங்கணும். நீங்க ஏன் எழுந்துக்கல, மத்திய அரசு காரணம். பிரைஸை வந்து டாக்ஸ்னால இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஜிஎஸ்டினால இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எல்லாமே சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு குறைச்சும் போது இந்த எசென்சியல் மில்க் ப்ராடக்ட் கூட தமிழ்நாட்டுல காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னா, அவங்களோட சொந்த அரசியலுக்காக மக்களுக்கு கிடைக்கும் சலுகையை ஏமாத்துகிறதா திமுக அரசு? இதே டிஎம்கே வந்து அப்போசிஷன்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேட்கிற விதமே வேற. உங்களுக்கு பாஜக பிடிக்காதனால ஏன் மக்கள் அதுல வந்து அவதைப்படணும் அப்படின்ற கேள்வி ரொம்ப டைரக்டா வருது. இப்போ தமிழ்நாடு வர்சஸ் அதர் ஸ்டேட் பார்க்கும்போது இங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அமுல் வந்து 700 ப்ராடக்ட் குறைச்சிருக்கு. நந்தினி 21 முன்னாடி சொன்ன 21 ப்ராடக்ட்ஸ் குறைச்சிருக்கு. டைரியில வந்து கிட்டத்தட்ட 15 ப்ராடக்ட்ஸ் வருது. ஏன்னா டைரி அவங்களோட ப்ராசஸே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் தான் அதிகம். ஆனா தமிழ்நாடு எங்க இருக்கு? ஆவின்ல ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் குறைஞ்சிருக்கு. அது பாருங்க, இந்த கிராஃப் கூட ஏற மாட்டேங்குது பாருங்க. அமுல்ல 700 ப்ராடக்ட் குறைஞ்சிருக்கு, நந்தினில 21 குறைஞ்சிருக்கு, மதர்ஸ்ல 15 குறைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் குறைச்சிருக்காங்க. ஏன் இந்த அரசியலை செய்கிறார் மு க Stalin அப்படின்ற கேள்வி மக்களிடையே ஆங்காங்கே எழுந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நம்ம சாமானியர் டிவி சார்பாக என்ன டிமாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவின் வந்து இமீடியட்டா GST price ரிடக்ஷனோட அவங்களுடைய பிரைஸ் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா மக்களுக்கான பிரைஸை குறைச்சிட்டாங்க நரேந்திர மோடி 22ஆம் தேதி அன்னைக்கு. ஏன் அதற்கு மக்களுக்கு செல்லாமல் தடுக்கிறார் மோடி? சாரி, எப்படி ஏன் அந்த மக்களுக்கு செல்லாமல் Stalin தடுக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப பெருசா இருக்கு. அதே மாதிரி இந்த விஷயத்துல, அதாவது மக்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குற விஷயத்துல பாலிடிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா யாருக்கும் எந்த இடத்துலயும் ஹெல்ப் ஆகாது. இந்த மாதிரி ஆவின்ற ஒரு சின்ன விஷயத்துல இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு நரேந்திர மு க Stalin அரசாங்கம் அப்படின்னா இன்னும் எந்தெந்த விஷயத்துல எவ்வளவு பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.